வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் சென்னையிலிருந்து 55 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க சூப்பரான ஒரு இடம் Pazhaverkadu பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Pazhaverkadu ஒரு அருமையான இடங்க. ஆறு, கடல், ஏரி இது மூணுமே ஒன்றா இருக்கிற ஒரு இடம் தான் Pazhaverkadu. ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் இங்கே இருக்க சின்ன சின்ன தீவுகளை சுற்றி பார்க்கலாம், அப்புறம் தங்கலாம், நைட்டு நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் இங்கே போனீங்கன்னா பல ஜாலியான காமெடியான அனுபவங்கள் கேரண்டியாக கிடைக்கும். இந்த வீடியோவில் Pazhaverkadu எங்கே இருக்குது, எப்படி போகணும், Pazhaverkaduல சுற்றி பார்க்க என்ஜாய் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, எவ்வளவு செலவாகும், ஃபேமிலியோட போனால் என்ன பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட போனால் என்ன பார்க்கலாம், கடைசியாக Pazhaverkadu, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த Pazhaverkaduக்கு நான் 3 தடவை போயிருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு தடவை போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டில் போயிட்டு இருக்கிறோம். அப்படியே தண்ணி பார்த்தீங்கன்னா தழும்புது, அதாவது ஆழமான இடம் எப்படி இருக்கும், ஒரு கடல் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அப்படியே தழும்புது தண்ணி. நாங்களும் இந்த இடம் பயங்கர ஆழமாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு பேசிட்டே வரோம். திடீர்னு பார்த்தா போட் ஓட்டுறவர் என்ஜின் ஆஃப் பண்ணிட்டாரு. நாங்கள் வந்து உடனே என்னாச்சுங்க, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டோம். உடனே போட் ஓட்டுறவர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இறங்குங்க அப்படின்ட்டாரு. என்னடா இப்படி சொல்றாரு அப்படின்னு நாங்கள் யோசிக்கிறப்ப எங்கள் கூட வந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நான் இப்போ குதிக்க போறேன் அப்படின்னு சொல்ல, போட் ஓட்டுறவர் பார்த்தீங்கன்னா குதிக்காதீங்க இறங்குங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடியான ஒரு சீன் நடந்தது. அதை அந்த வீடியோட கடைசியில் சொல்றேன். வாங்க இப்போ Pazhaverkadu பற்றி பார்ப்போம். Pazhaverkaduக்கு சென்னையிலேருந்து 2 வழிகள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பொன்னேரி வழியாக போகிறது, இன்னொன்று வந்து மீஞ்சூர் வழியாக போகிறது. நீங்கள் பஸ்ஸில் போகிறதா இருந்தால் ரெட்ஹில்ஸ் போயிட்டு அங்கேருந்தும் போகலாம், இல்லை பொன்னேரி போயிட்டு அங்கேருந்தும் Pazhaverkaduக்கு போகலாம். பைக்லையோ கார்லையோ போகிறதா இருந்தால் 2 வழிகள்லையும் போகலாம். மீஞ்சூர் வழியாக நீங்கள் போனீங்கன்னா காட்டூர் அப்படின்ற ஒரு அழகான ஊரை தாண்டி போகலாம். அதே நீங்கள் பொன்னேரி வழியாக போனீங்கன்னா திருப்பாலைவனம் அப்படின்ற ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த போகிற வழியில் அந்த கோயிலை கூட பார்த்துட்டு போகலாம். ரொம்ப அழகான பெரிய கோவில், எங்கேயுமே பார்க்க முடியாத வெண்மை நிற சிவலிங்கத்தை இந்த கோயிலில் நம்ம பார்க்க முடியும். இந்த கோயிலை பற்றின வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Pazhaverkaduக்கு நம்ம போனோடனே நம்மளை முதல்ல வரவேற்கிறது இந்த பாலம் தான். இந்த பாலத்தை தாண்டி போனோம்னா நம்மளுக்கு மீனவ கிராமமும் Pazhaverkadu பீச்சும் இருக்கும். இந்த பாலம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் கட்டினாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம அந்த பக்கம் போனோம்னா போட்டில் தான் போகணும். இந்த பாலத்தில் ஏறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட் இருக்கும். பெரிய பெரிய மீன்கள் கிடைக்கும். காலையில் நீங்கள் சீக்கிரமாக போனீங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்டில் சூப்பரான மீன்லாம் வாங்கலாம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் நம்ம போட்டில் போகணும். இந்த தீவுகளுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, வேற எங்கேயும் போகிறதா இருந்தாலும் சரி, இந்த ரைட் சைடில் கீழே இறங்கி போனால் அங்கேருந்து நம்ம போட்டில் போகலாம். போட்டில் போய் சுற்றி பார்க்குற இடங்கள் இல்லாமல் சாதாரணமாக பார்க்குற இடங்கள்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ். இந்த பாலத்தை நம்ம தாண்டி போனோடனே முதல்ல லைட் ஹவுஸ் வரும். இந்த லைட் ஹவுஸ் மேலே ஏறி நம்ம சுற்றி பார்க்கலாம். இந்த Pazhaverkadu பீச்சு, இந்த Pazhaverkadu கிராமம், இது எல்லாத்தையும் நம்ம சுற்றி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இங்கே டச்சுக்காரர்கள் கோட்டை இருக்குது. அந்த பிரிட்ஜு ஏறத்துக்கு முன்னாடியே வந்துடும். இதை வந்து கோட்டைன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்து சுடுகாடு தான். இந்த இடத்துல கோட்டை இருந்தது, ஆனால் அந்த கோட்டையெல்லாம் இப்போ அழிஞ்சிருச்சு. இருக்கிறது இந்த வெறும் சமாதி மட்டும்தான். வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் இங்கே வந்து பார்க்கலாம். மற்றபடி இது வந்து பார்க்குற ஒரு இடம்னு நான் சொல்ல மாட்டேன். அடுத்ததாக இங்கே இருக்க தீவுகளை சுற்றி பார்க்கறதுக்கு நம்ம போட்டில் கிளம்ப வேண்டியதான். நான் சொன்ன மாதிரி அந்த பாலத்துக்கு கீழே ரைட் சைடில் வந்தீங்கன்னா அங்கே நிறைய போட்லாம் இருக்கும். அவங்கக்கிட்ட வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம போய் சுற்றி பார்க்க போகிறோம், இவ்வளோ நேரம் ஆகும், இங்கே எங்களுக்கு மதியானம் சாப்பாடு வேணும் வேணாம், இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ ஆகும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஒரு ஆளுக்கு 600 ரூபாலேருந்து 800 ரூபா வரைக்கும் கேட்பாங்க. மத்தியானம் மீன் குழம்பு சாப்பாடோட சேர்த்து. காலையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களை கொண்டு போய் அந்த தீவில் விட்டுருவாங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் ரெடி பண்ணி உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு ஜாலியாக அந்த தீவில் இருக்கலாம், பீச்சில் குளிக்கலாம், அப்புறம் எல்லாம் சுற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா உங்களை கூட்டு வந்து மறுபடியும் அங்கேயே விட்டுருவாங்க. இங்கே இருக்க தீவுகளில் நியூ இயர், கிறிஸ்மஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. டென்ட் அடித்து கேம்ப் ஃபயர் இதெல்லாம் வச்சு நிறைய சமையல்லாம் செஞ்சு கூட சூப்பராக சாப்பிடுவாங்க. மற்ற நாட்களில் கூட நிறைய பேர் வருவாங்க, நிறைய குரூப்பாக வருவாங்க. இந்த தீவுகளில் தங்குவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
மணல்கள் நிறைந்த தீவு, சுற்றி கடல் நீர், நடுவில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். இதுதான் வந்து Pazhaverkaduல ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் என்ஜாய் பண்ணுற ஒரு விஷயம். அடுத்ததாக நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா எப்போ வரலாம், என்ன சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் ஃபேமிலியோட வரதா இருந்தால் கண்டிப்பாக பண்டிகை நாளில் மட்டும் வாங்க. அப்போ தான் நடமாட்டம் இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க, நம்மளுக்கு பாதுகாப்பு. அப்படி ஒருவேளை நீங்கள் சாதாரண நாட்களில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வரலாம். ஆனால் ஒரு 10 பேர் 10 பேருக்கு மேலே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. 3 பேர் 4 பேர் அந்த மாதிரிலாம் வராதிங்க, பாதுகாப்பு கிடையாது. ஃபேமிலியோட வந்தாலும் அதே தான். இங்கே இருக்க லைட் ஹவுஸ், அப்புறம் Pazhaverkadu பீச், அப்புறம் இங்கே இருக்க தீவுக்கு நீங்கள் போங்க. போனீங்கன்னா சீக்கிரமாக திரும்பி ரிட்டர்ன் வந்துருங்க. அங்கே நைட்டு ஸ்டே பண்ணணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஓகே, Pazhaverkadu எங்கே இருக்குன்னு பார்த்தோம், Pazhaverkaduல என்ன இருக்குன்னு பார்த்தோம், ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்தால் என்ன என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தோம். இப்போ Pazhaverkaduல இருக்க நல்ல விஷயம் அப்புறம் கெட்ட விஷயம் இதையும் நம்ம பார்ப்போம். Pazhaverkaduல நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பீச் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டிங், ரொம்ப நேரம் நம்ம போட்டிங் போகலாம். எங்கேயுமே இந்த அளவுக்குலாம் போட்டிங் போக முடியாது, ரொம்ப நேரம் நம்ம போட்டிங் போகலாம். அப்புறமா இந்த Pazhaverkaduக்கு வர வெளிநாட்டு பறவைகளை நம்ம பார்க்கலாம். வித்தியாச வித்தியாசமான பறவைகள்லாம் நம்ம இங்கே பார்க்க முடியும். கெட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுற்றுலாத்துறை சார்பாக வந்து எந்த ஒரு போட் ஹவுஸோ இல்லை நம்மளுக்கு பாதுகாப்பான விஷயங்கள் இதெல்லாம் வந்து எதுவுமே நம்மளுக்கு செஞ்சு தரதில்லை. அடுத்ததாக இங்கே வர சுற்றுலா பயணிகள் சாப்பிட்ட பொருட்கள் அப்புறம் அவங்க கொண்டு வர பொருட்கள் எல்லாம் அந்த தீவில் குப்பையாக போடுறது, கடல் தண்ணியில் போடுறது, இதெல்லாம் வந்து நிறைய பண்ணுறாங்க. ரொம்ப மோசமான விஷயம். அதுக்கு அடுத்ததாக இங்கே இருக்க கெட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மீனவர்களுடைய போட்டில் அதிகமான ஆட்களை ஏற்றிட்டு போகிறாங்க. இதில் வந்து 2 பேர் மேலேயும் தப்பு இருக்குது, சுற்றுலா பயணிகள் மேலேயும் இருக்குது, அதே மாதிரி போட் ஓட்டுறவர் மேலேயும் இருக்குது. 2 பேரும் வந்து காசை மிச்சம் பண்ணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் இந்த போட்டில் ஏற்றுறாங்க. 2011 பார்த்தீங்கன்னா 22 பேர் ஒரு கிறிஸ்மஸ் நாளில் வந்து இறந்தாங்க. போட்டில் நிறைய பேரை ஏற்றுனதுனால வெயிட் தாங்காமல் போட் கவுந்து இந்த விபத்து வந்து நடந்தது. அதுக்கப்புறம் இந்த Pazhaverkadu சுற்றுலாவையே ரத்து பண்ணிட்டாங்க. இங்கே சுற்றுலா பயணிகள் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறி மாறி இந்த பசங்கள்லாம் இங்கே நிறைய பேர் வர ஆரம்பிச்சோன்னே பழையபடி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் இங்கே இருக்க கெட்ட விஷயம். ஓகே, இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போன கதையை சொன்னால அந்த காமெடி கதையை இப்போ நம்ம பார்ப்போம். போட் ஓட்டிட்டு இருந்தவர் போட்டை நிறுத்திட்டாரு. என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா குதிக்க பார்த்தான். அவர் வந்து குதிக்காதீங்க இறங்குங்க அப்படின்னு சொன்னார். சரி சொல்கிறாரு அப்படின்னு நாங்கள் இறங்குனா வெறும் தொட அளவு தாங்க அங்கே தண்ணியே இருக்குது. அதனால தான் அவர் குதிக்க வேணாம்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் பார்த்து டைவ் வச்சிருந்தோம்னா நேராக தரையில் போய் முட்டியிருப்போம், மண்ணில் போய் முட்டியிருப்போம். அவர் ஏன் அப்படி பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பேசிட்டே வந்தோம். பயங்கர ஆழமாக இருக்கும் போல இருக்கேடா, நடுக்கடலில் போகிற மாதிரி இருக்கே அப்படின்னு நாங்கள் பேசிட்டே வந்தோம். அதனால் அவர் டென்ஷன் ஆகி இதுக்கு நடுக்கடலாம் கிடையாது, இறங்கி பாரு, ஆழமே கிடையாது அப்படின்னு இறக்கி விட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப நேரம் குளிச்சோம். அதுக்கப்புறம் நாங்கள் கரைக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி எல்லா இடமும் இருக்காதுங்க. சில இடங்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச சில இடங்களுக்கு நம்மளை கூட்டு போய் குளிக்க வைப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு எல்லாத்துலேயும் குதிச்சிட போறீங்க. எல்லா இடம்.